இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா டாடா ஏசி மெகா வண்டி. இது பார்த்தீங்கன்னா 2017. உங்களுக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டில் இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 2,60,000 ரூபா தான். 2,60,000 ரூபாய்க்கு 2017 வண்டி யாருமே தரமாட்டாங்க. நம்மக்கிட்ட வண்டி இருக்குது. உங்களுக்கு என்ன வண்டி வேணும்னாலும் ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன வண்டி ஸ்டாக் இருக்குங்கிறதையும் உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுப்போம். நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா சொல்லுங்கள், அதையும் கூட உங்களுக்கு பண்ணி கொடுக்கலாம். நம்மக்கிட்ட எல்லா வண்டியுமே டைப் வண்டியும் இருக்குது. ஒரு ஓனரில் வண்டி வேணும்னாலும் நம்மக்கிட்ட வண்டி இருக்குது. நம்மக்கிட்ட எல்லாமே லேட்டஸ்ட் டைப்பு ஒரு ஓனர்லேயே வண்டி நம்மகிட்ட நிறையா வண்டி இருக்குது. ஒரு வண்டி ரெண்டு வண்டி இல்லை. நீங்கள் இந்த வண்டி வேணும்னாலும் எடுத்துக்கலாம். இன்னும் நிறையா வண்டி இருக்குது. உங்களுக்கு எந்த வண்டி வேணாலும் எடுத்துக்கலாம். நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா இன்ட்ரா V30. நிறையா பேர் வந்து இன்ட்ரா V30 தான் வேணும் வேணும்னு சொல்லி கேட்டுகிட்டே இருக்கீங்க. நம்மக்கிட்ட இன்ட்ரா V30 இப்போ ஸ்டாக் இருக்குது. நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக வந்தீங்கன்னா வண்டி எடுத்துக்கலாம். வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2023 மாடலு. 23ல் ஒரே ஓனர் வண்டி. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டில் இருக்குது. தொட்டி சைடு எங்களுக்கு புதுசு. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 7,30,000 ரூபா வரும். இது நெகோஷியபிள் ப்ரைஸு. நேரில் வந்து பாருங்கள், இன்னும் கூட பெஸ்ட்டு ப்ரைஸுக்கு பண்ணி கொடுத்துட்றோம். இது இருக்கிறது பார்த்தீங்கன்னா சுப்ரோ HD series. இது வந்து பார்த்தீங்கன்னா மினி ட்ரக்கு 2019 மாடலு, வெறும் ஒரே ஓனரு. எஃப்சி 2 வருஷம் வந்துடும், இன்சூரன்ஸ் 1 வருஷம் வந்துடும். டாடா ஏசியில் மெகா எக்ஸல் வண்டி. இது பார்த்தீங்கன்னா 2018 மாடல் வண்டி. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டு. எஃப்சி பார்த்தீங்கன்னா 11 மாதம், இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 10 மாதம் கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 3,50,000 ரூபா தான் வரும். அசோக் லேலண்ட் தோஸ்து. இது வந்து பார்த்தீங்கன்னா 5 போல்ட்டு. இதோட மாடல் பார்த்தீங்கன்னா 2022 23 ரிஜிஸ்ட்ரேஷனு. இந்த வண்டியோட கிலோமீட்டர் கேட்டிங்கனாவே இந்த வண்டியை நீங்கள் விட்டுட்டு போக மாட்டீங்க. ஏன்னா நீங்கள் ஷோரூமில் போய் வண்டி எடுக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த வண்டி பார்த்தீங்கன்னா விட்டுட்டு போக மாட்டீங்க. ஏன்னா அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது. வண்டி கிலோமீட்டரே பார்த்தீங்கன்னா ஒரு 20,000 சம்திங் தான் ஓடி இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா படா தோஸ்தில் i3 model. i3யில் நீங்கள் வண்டி 2022 மாடல் வண்டி இல்லை லேட்டஸ்ட் வண்டி பார்க்குறீங்கன்னா நீங்கள் ஸ்ட்ரைட்டாக நீங்கள் வந்தீங்கன்னா நம்மக்கிட்ட எடுத்துக்கலாம் வண்டி. நம்மகிட்ட லேட்டஸ்ட் வண்டி இருக்குது. இது பார்த்தீங்கன்னா 2022 i3 உங்களுக்கு வெறும் ஒரே ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டு. வண்டி பாடி பாருங்கள் எவ்வளோ தெளிவாக இருக்குது, எவ்வளோ ஸ்ட்ராங்காக கட்டியிருக்காங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட் இருக்குது. வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 8,20,000 ரூபா வரும். நீங்கள் வணக்கம். இப்போ நீங்கள் பார்க்கறது வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா சீயோன் ஆட்டோ கன்சல்டிங்கு. நம்ம கன்சல்டிங் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சேலத்தில் இருக்குது. நீங்கள் சேலத்தில் வந்துட்டு நீங்கள் நியூ பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு நீங்கள் கால் பண்ணிங்கன்னா உங்களை வந்து கைட் பண்ணி உங்களை பிக்கப் பண்ணிக்குவேன். உங்களுக்கு இன்னும் லொக்கேஷன் பார்த்து வர மாதிரி இருந்ததுன்னா இந்த வீடியோக்கு கீழே பாருங்கள், லிங்க் இருக்கும், லொக்கேஷன் லிங்க்கு. நீங்கள் அதை கிளிக் பண்ணி வந்துடலாம், நீங்கள் லொக்கேஷனுக்கே வந்துடும். அதே மாதிரி 2 கான்டாக்ட் நம்பர் இருக்கும். உங்களுக்கு எந்த நம்பருக்கு வேணாலும் 2 நம்பருக்கு மாற்றி கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு நான் என்னென்ன வண்டி இருக்குது என்னங்கிற டீட்டெயில் வேணாலும் பார்த்துக்கலாம். அதே மாதிரி நம்மக்கிட்ட என்னென்ன வண்டி இருக்குது என்னங்கிறத நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்கன்னா பார்த்தீங்கன்னா டாடா ஏசி இருக்குது, டாடா மெகா எக்ஸல் இருக்குது, மெகா இருக்குது, அப்புறம் சுப்ரோ இருக்குது, தோஸ்து 4 போல்ட் இருக்குது, 5 போல்ட் இருக்குது, பிக்கப் இருக்குது, படா தோஸ்து இருக்குது, இன்ட்ரா இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தோஸ்தில் 4 போல்ட்டு 5 போல்ட்டு எல்லா டைப் வண்டியுமே இருக்குது. அதேமாதிரி பிக்கப்பில் டிஐ இருக்குது, மேக்ஸ் ட்ரக் இருக்குது, 1.3 இருக்குது. எல்லா டைப்லேயுமே நம்மக்கிட்ட வண்டி இருக்குது. நீங்கள் எந்த வண்டி வேணுனாலும் நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் சீயோன் ஆட்டோ கன்சல்டிங் வந்தீங்கன்னா போதும். வண்டி நல்ல வண்டியாக பார்த்து நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். அதேமாரி நம்மக்கிட்ட வண்டி எடுக்கிறதுக்கு என்னென்ன ஆப்ஷன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கைப்பணம் கம்மியாக போட்டிங்கனாவே போதும். உங்களால் ஒரு 20,000 தான் போட முடியும் அப்படின்னாலும் நம்மக்கிட்ட வண்டி எடுத்துக்கலாம். 20,000 கைப்பணம் முதல்ல இருந்தாவே போதும், நம்ம மீதி லோன் போட்டு நம்ம வண்டி எடுத்துகிட்டு போயிடலாம். அதேமாதிரி நீங்கள் தமிழ்நாட்டில் வேறு ஊரில் இருக்கேன் லோன் பண்ணி தருவீங்களான்னு கேட்டிங்கன்னா நீங்கள் தமிழ்நாட்டில் என்ன ஊரில் இருந்தீங்கனாலும் சரி லோன் ஃபெசிலிட்டி உங்களுக்கு பண்ணி கொடுத்துடலாம். நீங்கள் சிபில் மட்டும் ப்ராப்பராக இருந்ததுன்னா போதும், உங்களுக்கு லோன் ஃபெசிலிட்டியோட வண்டி உங்களுக்கு குவாலிட்டியான வண்டி பண்ணலாம். அதே மாதிரி நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் டைப் வண்டி எல்லா டைப் வண்டியுமே இருக்குது. வெறும் 8,000 ஓடின வண்டி, 5,000 ஓடின வண்டி, அதேமாதிரி 23 மாடலு, 22 மாடலு, அது இது மட்டும் தான் இருக்குது அப்படின்னா 2010 பிக்கப் கூட இருக்குது. வெறும் ரொம்ப கம்மியான விலைக்கு 2.60லேருந்தே நம்மக்கிட்ட வண்டி இருக்குது. 2,50,000 ரூபாய்க்கு வண்டி இருக்குது. எல்லா டைப் வண்டியுமே இருக்குது. நீங்கள் எந்த வண்டி வேணுனாலும் நீங்கள் ஸ்ட்ரைட்டாக சீயோன் ஆட்டோ கன்சல்டிங் வந்தீங்கன்னா வண்டி எடுத்துக்கலாம். வாங்க இப்போ என்னென்ன வண்டி நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது, என்னென்ன ப்ரைஸில் இருக்குது, என்னென்ன குவாலிட்டியில் இருக்குது, என்னென்ன கண்டிஷன் என்னன்னு ஒவ்வொரு வண்டியாக நம்ம இந்த வீடியோவில் பார்த்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா படா தோஸ்து i3A. இது வந்து LX model. இது வந்து படா தோஸ்தில் வந்து நீங்கள் நார்மல் வண்டி தான் பார்த்துருப்பீங்க, இல்லை லோடு வண்டியில் நீங்கள் நார்மலாக போயிட்டு வர மாதிரி வண்டி தான் பார்த்துருப்பீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஏசி கேபினுக்குள்ளே நீங்கள் வண்டி ஓட்டுறீங்க, நீங்கள் ரொம்ப லாங் ஓட்டுவீங்க அப்படின்னா ஏதோ கொஞ்சம் கூலிங்காகவும் இருக்கணும், இல்லை நமக்கு லாங் போகிறது தெரியக்கூடாது அந்த மாதிரி இருக்கணும்னா இந்த மாதிரி கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரி வண்டி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு லாங் போனீங்கன்னா உங்களுக்கு எந்த இதுவும் இருக்காது. ஏன்னா வந்துட்டு இந்த வண்டிக்குள்ளே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஏசி இருக்கும். டயர் பாருங்கள், 2 டயர் புதுசு போட்டிருக்கு. இன்ஜின்லேருந்து கீர் பாக்ஸ்லேருந்து தெளிவாக இருக்குது. இன்னும் இந்த வண்டி வந்து இப்படியெல்லாம் நான் தரமாட்டேன் உங்களுக்கு கொடுக்கும்போது. இதில் இன்னும் வேலை செய்யணும், இன்னும் கேரியர் போட்டு தந்துடுவேன், ஜென்ரல் செக்கப் பண்ணி கொடுத்துருவேன். நான் உங்களுக்கு வேறு எதுவுமே வேலை செய்ய தேவையில்ல. வண்டி எடுத்திங்கன்னா வண்டி பாருங்கள் எவ்வளோ லுக்காக இருக்குதுன்னு சொல்லி. i3ல ஏசி வண்டி இது. ஏசி வண்டி யாராவது தேடிட்டு இருக்கீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் சீயோன் ஆட்டோ கன்சல்டிங்க்கு வந்தீங்கன்னா போதும். நம்மக்கிட்ட வண்டி இருக்குது. அதே மாதிரி நம்ம i3யில் நம்ம படா தோஸ்தில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட 4-5 வண்டி இருக்குது. ஒரு வண்டி இல்லை, ரெண்டு வண்டி இல்லை. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா நீங்கள் எந்த வண்டி பிடிக்குதோ அந்த வண்டி எடுத்துக்கலாம். எல்லாமே லேட்டஸ்ட் வண்டி. இது பார்த்தீங்கன்னா 2020 22 இருக்குது, 22ல் i4 கூட இருக்குது. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துடலாம். எஃப்சி ஒரு 6 மாதம் இருக்குது. நீங்கள் எதுவுமே வேலை செய்ய தேவையில்ல. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 7,50,000 ரூபா தான் வரும். இது வந்து ரொம்ப கம்மியான விலைக்கு நான் தரேன். பாருங்க, ஏசி இருக்கிற வண்டியை 2020 மாடலே வெறும் 7,50,000 ரூபா சொல்லுது. இது வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, இதுவும் நெகோஷியபிள் ப்ரைஸு. உங்களுக்கு வண்டி பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இன்னும் கூட பெஸ்ட்டு ப்ரைஸில் பண்ணி கொடுத்துடலாம். லோன் ஃபெசிலிட்டி கேட்டாலும் லோனும் பண்ணி கொடுத்துடலாம்.
இந்த வண்டிக்கு லோன் எவ்வளோ பண்ணி தர முடியும்?
இந்த வண்டிக்கு ஒரு 70,000 ரூபா கைப்பணம் போட்டிங்கன்னா போதும், மீதி லோன் பண்ணி உங்களுக்கு வண்டி கொடுத்துடலாம். நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கேருந்து வந்தீங்கனாலும் சரி, லோன் ஃபெசிலிட்டியோடு உங்களுக்கு வண்டி பண்ணி கொடுத்துடலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா படா தோஸ்தில் i4 model. நீங்கள் முன்ன பார்த்தது வந்து i3, இப்போ பார்க்குறது நீங்கள் வந்து i4. i4ல் வண்டி எடுக்கணும், நான் லாங் ஓட்டுவேன், இல்லை ஸ்டேட் டு ஸ்டேட் போவேன் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி வண்டியெல்லாம் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா பர்மிட் போட்டு உங்களுக்கு ஓட்டுறதுக்கு இதாக இருக்கும். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா தொட்டி சைடு ஆங்கிள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா புது தொட்டி, side angle, engine gear box எல்லாமே வந்து தெளிவாக இருக்கும். இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2022 வெறும் ஒரே ஓனரில் ஓடின வண்டி. வண்டியில் வந்து எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரெக்ட். நீங்கள் வண்டி எடுத்தீங்கன்னா எந்த வேலையுமே நீங்கள் செய்ய தேவையில்லை. ஏன்னா அந்த எல்லா வேலையும் நானே செஞ்சு வச்சுருக்கிறதுனால நீங்கள் எடுத்துகிட்டு போய் எந்த வேலையும் செய்ய தேவையில்லை. தொட்டி சைடு ஆங்கிள் எல்லாமே புதுசு போட்டிருக்கு. இந்த தொட்டி சைடு ஆங்கிள் போட்டதும் பார்த்தீங்கன்னா மிக்கு வெல்டிங்கில் போட்டிருக்கு. உங்களுக்கு வெல்டிங் இதெல்லாமே வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். காயில் வெல்டிங், கம்பெனி வெல்டிங்கில் எப்படி போடுவாங்களோ அதே குவாலிட்டியில் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்கு. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோன் ஃபெசிலிட்டி கேட்டாலும் நீங்கள் தமிழ்நாட்டிலேருந்து எங்கே இருந்தாலும் பண்ணிக்கலாம். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 7,90,000 ரூபா வரும். 2022 மாடலு வெறும் 7,90,000 ரூபா. நீங்கள் நேரில் வாங்க, இதுவும் இன்னும் கூட குறைச்சி தரேன். நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா சொல்லுங்கள், லோன் ஃபெசிலிட்டியோட பண்ணி கொடுத்துடலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா அசோக் லேலாண்டு தோஸ்து 4 போல்ட் வண்டி. நீங்கள் தோஸ்தில் என்கிட்ட படா தோஸ்து மட்டும்தான் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மக்கிட்ட அப்படி கிடையாது. நம்மக்கிட்ட தோஸ்து எல்லா வெரைட்டியும் இருக்குது. நீங்கள் சஸ்பென்சர் டைப் வண்டி கேட்டிங்கனாலும் இருக்குது, லீஃப் டைப் வண்டி கேட்டிங்கனாலும் இருக்குது, 4 போல்ட் வண்டி கேட்டிங்கனாலும் இருக்குது, 5 போல்ட் வண்டி கேட்டாலும் இருக்குது, i3 இருக்குது, i4 இருக்குது, i3 LS இருக்குது. எல்லா டைப் வண்டியுமே நம்மக்கிட்ட இருக்குது. நீங்கள் எந்த வண்டி வாங்கணுன்னாலும் நீங்கள் ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா போதும், நம்ம வண்டி எடுத்துக்கலாம். இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2021, வெறும் ஒரே ஓனர் தான். எஃப்சி பார்த்தீங்கன்னா 2 வருஷம், இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா 1 வருஷம். இது தொட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய தொட்டி போட்டிருக்கு. அதே மாதிரி சைடு ஆங்கிள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா புதுசாகவே போட்டிருக்கு. நீங்கள் எடுத்துகிட்டு போய் எந்த செலவுமே பண்ண தேவையில்ல. நீங்கள் எடுத்துகிட்டு போய் வெறும் ஸ்ட்ரைட்டாக லைனுக்கு ஓட்டலாம். வெறும் 30,000 கிலோமீட்டர் சம்திங் தான் ஓடி இருக்கும். உள்ள இன்டீரியர் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு எவ்வளோ ஓடி இருக்குன்னு. 2 டயர் வந்து புது டயராக போட்டிருக்கு.
அதேமாதிரி இன்ஜினில் வந்து தெளிவாக இருக்கும். நீங்கள் எடுத்துகிட்டு போய் வண்டி எடுக்கிறோம் ஏதோ செலவு பண்ணணுமா அப்படின்னா நீங்கள் எதுவுமே செக் பண்ண வேணாம். எல்லாமே நானே சர்வீஸ் பண்ணி எல்லாம் பண்ணி கொடுத்துருவேன். நீங்கள் வெறும் ஆயில் சர்வீஸ் மட்டும் பண்ணிங்கன்னா போதும். எடுத்துகிட்டு போய் மீதி எல்லா ஒர்க்கும் நானே பண்ணி கொடுக்கேன். அப்போ எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குன்னு நீங்களே பார்த்துக்கோங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 6,80,000 ரூபா தான். 2021 4 போல்ட் வண்டி 6,80,000 ரூபா சொல்லுது. நெகோசியபிள் ப்ரைஸ், லோன் ஃபெசிலிட்டியும் பண்ணி கொடுத்துடலாம். வாங்க பார்த்துக்கலாம். நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா பொலிரோ பிக்கப்பு. இது வந்து பார்த்தீங்கன்னா 2011 மாடலு. நீங்கள் லேட்டஸ்ட் மட்டும்தான் வண்டி வச்சுருப்பீங்களா அப்படின்னு நம்மக்கிட்ட கேட்டிங்கன்னா அப்படிலாம் இல்லை. நம்மக்கிட்ட லோ மாடல் வண்டியிலேருந்து லேட்டஸ்ட் ஷோரூம்லேருந்து வெளியே வந்த வண்டி அளவுக்கு குவாலிட்டியில் நம்மக்கிட்ட இருக்குது. இது வந்து 11 மாடலு டிஐ வண்டி. சென்சார் இல்லாமல் வண்டி தேடிட்டு இருக்கீங்க பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா பார்த்துட்டு வண்டி எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த வண்டியில் வந்து சென்சாரே வராது. நீங்கள் வண்டி எடுத்தீங்கன்னா நீங்கள் பாட்டுக்கு அப்படியே ஓட்டிகிட்டே இருக்கலாம். அடிபுடி எப்படி போட்டிங்கனாலும் தாங்கும் வண்டி. இந்த வண்டிக்கு எஃப்சி பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் வந்துடும், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் வந்துடும். உள்ளே இன்ஜின் கீர் பாக்ஸ் எல்லாமே தெளிவாக இருக்கும். அதே மாதிரி இந்த வண்டியில் நீங்கள் எடுத்துகிட்டு போய் எந்த செலவுமே பண்ண வேணாம். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா வண்டியே வந்து சென்சார் இல்லாத வண்டி. சென்சார் இல்லாத வண்டி தேடிட்டு இருக்கீங்கன்னா நீங்கள் வந்து பாருங்கள், வண்டி எடுத்துக்கலாம். 2011 மாடல் வண்டி. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 2,90,000 ரூபா தான் சொல்லுது. இவ்வளோ கம்மியான ப்ரைஸ்க்கு யாருமே தரமாட்டாங்க. நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு இன்னும் கூட கம்மி பண்ணி தரேன். ஆனால் நீங்கள் இப்போ பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா அசோக் லேலண்ட் தோஸ்து. இது வந்து பார்த்தீங்கன்னா 5 போல்ட்டு. இதோட மாடல் பார்த்தீங்கன்னா 2022 23 ரிஜிஸ்ட்ரேஷனு. இந்த வண்டியோட கிலோமீட்டர் கேட்டிங்கனாவே இந்த வண்டியை நீங்கள் விட்டுட்டு போக மாட்டீங்க. ஏன்னா நீங்கள் ஷோரூமில் போய் வண்டி எடுக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த வண்டி பார்த்தீங்கன்னா விட்டுட்டு போக மாட்டீங்க. ஏன்னா அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது. வண்டி கிலோமீட்டரே பார்த்தீங்கன்னா ஒரு 20,000 சம்திங் தான் ஓடி இருக்கும். வண்டியில் உள்ளே பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், இன்னும் கம்பெனியில் போட்ட கவர் கூட இன்னும் பிரிக்கலைன்னா இப்போ எவ்வளோ குவாலிட்டியாக இருக்கணுங்கிறது நீங்களே பார்த்துக்கோங்க. அதேமாதிரி இன்ஜின்லேருந்து கீர் பாக்ஸ்லேருந்து எல்லாமே தெளிவாக இருக்கும். வண்டியில் ரீப்ளேஸ்மெண்ட்டே இருக்காது. வண்டி பாருங்கள், கேபினே பாருங்கள், ஒரிஜினல் பெயிண்ட்லேயே இருக்குது. இன்னும் பெயிண்ட் கூட இன்னும் ரீபெயிண்ட் ஆகலைன்னா இப்போ எவ்வளோ குவாலிட்டியாக இருக்கணுங்கிறது நீங்களே பார்த்துக்கோங்க. இந்த வண்டிக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே இருக்குது. நீங்கள் எதுவுமே பண்ண வேணாம். இந்த வண்டிக்கு நீங்கள் எடுத்துகிட்டு போகிறீங்க, உங்களுக்கு ஏதோ ஜென்ரல் செக்கப் பண்ணணுமா அப்படின்னா தேவையே இல்லை. ஏன்னா இவ்வளோ கம்மியான கிலோமீட்டர் ஓடின வண்டிக்கு நீங்கள் போய் செக் பண்ணணும். பாருங்கள், ஓகே ஸ்டிக்கர் முதற்கொண்டு அப்படியே இருக்குது. நீங்கள் ஓகே ஸ்டிக்கர் கூட வண்டி எடுத்துக்கலாம். நீங்கள் புது வண்டி போய் ஷோரூமில் பார்க்குற கணக்கு தான் இது. அந்த அங்கே பார்க்குறதோட நான் வந்து ஒரு 2-3 லட்ச ரூபா கம்மியாகவே உங்களுக்கு தரேன். நீங்கள் இந்த மாதிரி வண்டி நீங்கள் எங்கே தேடினீங்கனாலும் வண்டி இவ்வளோ குவாலிட்டியெல்லாம் வண்டி கிடைக்காது. அதேமாதிரி இவ்வளோ கம்மி ப்ரைஸுக்கு யாரும் தரமாட்டாங்க. நீங்கள் வண்டி
இவ்வளோ கம்மி ப்ரைஸ்னு சொல்கிறீங்க, இவ்வளோ கம்மி ப்ரைஸ் எப்படி உங்களால் கொடுக்க முடியுது?
நான் நிறையா வண்டி லாட்டாக எடுக்கிறதுனால நான் கம்மி ப்ரைஸ் கொடுக்குறேன். அதேமாதிரி என்கிட்டயே சொந்தமாக ஒர்க் ஷாப் இருக்குது. நான் அந்த ஒர்க் ஷாப்பு வந்து பட்டறை வச்சுருக்கிறது வந்து நானே வச்சுருக்கேன்னா அந்த லாப காசு இது பண்ணுறதில்ல. அதேமாதிரி பெயிண்டிங்கு நம்மக்கிட்டே இருக்குது. எல்லாமே நம்ம ஓனாக பண்ணுறதுனால அதெல்லாம் நம்ம பார்த்து பண்ணுறதில்ல. வெளியில் விட்டு பண்ணிங்கன்னா அதோட காஸ்ட்டு உங்களுக்கு சேர்த்தி வரும். அதனால் நீங்கள் வண்டி விற்கும் போது உங்களுக்கு சேர்த்தி விற்பாங்க. நம்ம எல்லாமே தெளிவாக நம்மளே பண்ணி கொடுக்குறதுனால அது உங்களுக்கு நான் காஸ்ட்டு கம்மியாக கொடுக்குறேன்.
அதனால தான் உங்களுக்கு காஸ்ட் கம்மியாக இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 7,40,000 ரூபா சொல்லுது. இது வந்து ஃபிக்ஸடு ப்ரைஸே கிடையாது, இது வந்து நெகோஷியபிள் ப்ரைஸு. வண்டி உங்களுக்கு பிடிக்குதுன்னா சொல்லுங்கள், இன்னும் பெஸ்ட்டு ப்ரைஸுக்கு பண்ணி கொடுக்குறேன். அதேமாரி இந்த வண்டிக்கு இன்னும் கேரியர் இதெல்லாம் போடணும், இதெல்லாம் போட்டு கொடுத்துருவேன். இன்னும் பெயிண்டிங் இதெல்லாம் சில்லற வேலைலாம் செய்யணும், செஞ்சு தான் உங்களுக்கு கொடுப்பேன். அதேமாதிரி நம்மக்கிட்ட வந்து இப்போ லேட்டஸ்ட் டைப் தான் வண்டி இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் 4 போல்ட்டு 5 போல்ட்டு வேணும்னு தேடிட்டு இருந்தீங்கன்னா அதுவும் பார்க்கலாம். இல்லை எனக்கு வந்து நான் இன்னும் காசு கம்மியாக தான் வச்சுருக்கேன், கம்மி பட்ஜெட்லேயே நான் பார்க்குறேன் அப்படின்னா நம்மக்கிட்ட இன்னும் ஒரு 4 வண்டி பார்த்தீங்கன்னா 4 போல்ட்டுலேயே வந்து 13 14 வண்டி நம்மக்கிட்ட இருக்குது. நீங்கள் இன்னும் ஒரு 2-3 நாள் கழித்து நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் வந்தீங்கன்னா அந்த வண்டியும் பார்த்துட்டு உங்களுக்கு எடுத்துக்கலாம். உங்களுக்கு என்ன வண்டி வேணும்னாலும் ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன வண்டி ஸ்டாக் இருக்குங்கிறதையும் உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுப்போம். நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா சொல்லுங்கள், அதையும் கூட உங்களுக்கு பண்ணி கொடுக்கலாம். நம்மக்கிட்ட எல்லா வண்டியுமே டைப் வண்டியும் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா வாங்க பார்த்துட்டு எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா டாடா ஏசி மெகா வண்டி. இது பார்த்தீங்கன்னா 2017. உங்களுக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டில் இருக்கும். இன்ஜின் கீர் பாக்ஸ் தெளிவாக இருக்கும். இந்த வண்டியில் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எஃப்சி ஒரு வருஷம் வந்துடும், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் வந்துடும். நீங்கள் லோ பட்ஜெட்டில் டாடா ஏசி அந்த மாதிரி வண்டி ஏதோ எடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி வண்டி எடுத்துக்கலாம். இந்த வண்டியோட ப்ரைஸே ரொம்ப கம்மியாக வரும். வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 2,60,000 ரூபா தான். 2,60,000 ரூபாய்க்கு 2017 வண்டி யாருமே தரமாட்டாங்க. நம்மக்கிட்ட வண்டி இருக்குது. நீங்கள் ஒரு 20,000 30,000 கை பணம் வச்சுருந்தீங்கன்னா கூட ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் வந்தீங்கன்னா பார்த்துட்டு எடுத்துக்கலாம். ஏன்னா கம்மி பட்ஜெட் வச்சுருக்கேன் நான், எனக்கு கம்மி பட்ஜெட்லேயே வண்டி பார்க்குறேன் அப்படின்னா கூட நீங்கள் வண்டி பார்த்துட்டு நம்மக்கிட்ட எடுத்துக்கலாம். ஏன்னா இதுக்கு வந்து கைப்பணமும் கம்மியாக போட்டால் போதும், வண்டியோட ப்ரைஸும் கம்மியாக வரும். நீங்கள் லோன் ஃபெசிலிட்டியும் பண்ணி கொடுத்துடலாம். நீங்கள் எங்கேருந்து வந்தீங்கனாலும் சரி லோனும் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி பாருங்கள், குவாலிட்டியாக இருக்கும். இந்த மாதிரி குவாலிட்டியில் நீங்கள் வண்டி பார்க்க முடியாது. நம்மக்கிட்ட வண்டி இருக்குது, நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். இப்போ இன்னும் கூட கம்மி பண்ணி தரலாம் வண்டி. பார்த்தீங்கன்னா Bolero Max truck plus. Max ட்ரக்கில் நீங்கள் வண்டி தேடிட்டு இருக்கீங்கன்னா நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் வந்து நம்மகிட்ட வண்டி எடுத்துக்கலாம். 2019 வெறும் ஒரே ஓனர் வண்டி. ஒரு ஓனரில் வண்டி வேணும்னாலும் நம்மக்கிட்ட வண்டி இருக்குது. நம்மக்கிட்ட எல்லாமே லேட்டஸ்ட் டைப்பு ஒரு ஓனர்லேயே வண்டி நம்மகிட்ட நிறையா வண்டி இருக்குது. ஒரு வண்டி ரெண்டு வண்டி இல்லை. நீங்கள் இந்த வண்டி வேணும்னாலும் எடுத்துக்கலாம். இன்னும் நிறையா வண்டி இருக்குது. உங்களுக்கு எந்த வண்டி வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த வண்டியோட கண்டிஷன் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா எஃப்சி பார்த்தீங்கன்னா 2 வருஷம் பண்ணியிருக்கு. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா 1 வருஷம் பண்ணியிருக்கு. டயர்லாம் பார்த்தீங்கன்னா 90% இருக்கும் உங்களுக்கு. அது எதுவுமே பண்ண தேவையில்ல. தொட்டி சைடு ஆங்கிள் எல்லாமே ரொம்ப நீட்டாக இருக்கும். அதேமாதிரி தொட்டிக்கு பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா பிளேட்டு போட்டிருக்காங்க. நீங்கள் லோடு ஏதோ போட்டு ஓட்டுனாலும் உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். உங்களுக்கு டென்ட் எதுவும் ஆகாது. அதேமாதிரி உங்களுக்கு இன்ஜின் கீர் பாக்ஸும் ரொம்ப தெளிவாக இருக்கும். நீங்கள் எடுத்துகிட்டு போய் எதுவுமே செலவு பண்ண வேணாம். வெறும் ஆயில் சர்வீஸ் மட்டும் பண்ணிங்கன்னா போதும். வெறும் ஒரே ஓனரில் ஓடின வண்டி அப்போ எப்படி இருக்கணுங்கிறது நீங்களே பார்த்துக்கோங்க. 19 மாடலு. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 6,40,000 ரூபா சொல்லுது. இது வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, இது நெகோசியபிள் ப்ரைஸ். வண்டி பிடிச்சிருக்குன்னா சொல்லுங்கள், இன்னும் கூட கொஞ்சம் பெஸ்ட்டான ப்ரைஸ்க்கு உங்களுக்கு பண்ணி கொடுத்துடலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா இன்ட்ரா V30. நிறையா பேர் வந்து இன்ட்ரா V30 தான் வேணும் வேணும்னு சொல்லி கேட்டுகிட்டே இருக்கீங்க. நம்மக்கிட்ட இன்ட்ரா V30 இப்போ ஸ்டாக் இருக்குது. நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக வந்தீங்கன்னா வண்டி எடுத்துக்கலாம். வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2023 மாடலு, 23ல் ஒரே ஓனர் வண்டி. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டில் இருக்குது. தொட்டி சைடு ஆங்கிள் புதுசு. உங்களுக்கு இதுலேயும் பாருங்கள் ஓகே ஸ்டிக்கரோடு இருக்கும். வண்டியோட கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு 30,000 கிலோமீட்டர் சம்திங் தான் ஓடி இருக்குது. அப்போ 23ல் எடுத்து வெறும் 30,000 சம்திங் தான் ஓடி இருக்குது. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரிஜினல் கம்பெனியில் வந்த டயர்லேருந்து அப்படியே இருக்குது. எதுவுமே ரீப்ளேஸ்மெண்ட்டே கிடையாது. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். வண்டியில் நீங்கள் எடுத்துகிட்டு போய் ஒரு செலவுமே பண்ண தேவையில்ல. கோயம்புத்தூர் நம்பரு, ஒரு ஓனரு, ஜென்ரல் செக்கப் எல்லாமே நான் பண்ணி வச்சுருக்கேன். இந்த வண்டிக்கு லோன் ஃபெசிலிட்டி கேட்டாலும் பண்ணி கொடுத்துடலாம். ஒரு 60,000 ரூபா கைப்பணம் போட்டிங்கன்னா மீதி லோன் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்துடலாம். அதேமாதிரி இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. நீங்கள் எடுத்துகிட்டு போய் எதுவும் செலவு பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 7,30,000 ரூபா வரும். இது நெகோஷியபிள் ப்ரைஸு. நேரில் வந்து பாருங்கள், இன்னும் கூட பெஸ்ட்டு ப்ரைஸுக்கு பண்ணி கொடுத்துட்றேன் உங்களுக்கு. அதேமாதிரி லோனும் கேட்டிங்கன்னா இந்த வண்டிக்கு லோன் நீங்கள் தமிழ்நாட்டிலேருந்து எங்கேருந்து வந்தீங்கனாலும் சரி, லோன் ஃபெசிலிட்டி கேட்டிங்கனாலும் லோன் ஃபெசிலிட்டியும் பண்ணி கொடுத்துட்றேன். இல்லை எனக்கு இந்த தொட்டி வேணாம், எனக்கு ஏதோ ஆல்ட்ரேஷன் பண்ணணுன்னு கேட்டிங்கனாலும் எது வேணாலும் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட எந்த வண்டி எடுத்தீங்கனாலும் நீங்கள் எதை கேட்டிங்கனாலும் பண்ணி கொடுத்துடலாம். நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா Tata Ace gold plus. இது 2022 மாடல் வண்டி. உங்களுக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டில் இருக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவான வண்டி. வண்டியில் நீங்கள் எடுத்துகிட்டு போய் எந்த வேலையுமே கிடையாது. வண்டி உள்ள இன்டீரியர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஏன்னா இந்த வண்டியில் என்ன சீட் கவர் கூட இன்னும் பிரிக்கலைன்னா அப்போ எவ்வளோ குவாலிட்டியாக ஓட்டியிருப்பாங்க, எப்படி இருக்கணுங்கிறத நீங்களே கணக்கு வச்சு பார்த்துக்கோங்க. வண்டியோட கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு 20,000 கிலோமீட்டர் சம்திங் தான் ஓடி இருக்குது. தொட்டி சைடு ஆங்கிள் வந்து புதுசாக போட்டிருக்கு. உங்களுக்கு டயர் பாயிண்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 80%க்கு மேலே இருக்கும். வண்டி வந்து ஒரிஜினலில் வந்த டயரே தான் இருக்குது. அப்போ எவ்வளோ குவாலிட்டியாக ஓட்டியிருக்காங்க, எவ்வளோ மெயின்டைன் பண்ணியிருப்பாங்கன்னு நீங்களே பார்த்துக்கோங்க. கம்பெனி மெயின்டெனன்ஸில் தான் இருக்குது. நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு வெறும் ஆயில் சர்வீஸு, ஜென்ரல் செக்கப்பு இது மட்டும் பண்ணால் போதும் உங்களுக்கு. வேறு எதுவுமே செலவு பண்ண வேணாம். இந்த வண்டிக்கெல்லாம் ஒரு 20-30,000 ரூபா கை பணம் போட்டிங்கன்னா போதும், வண்டி எடுத்துக்கலாம். என்கிட்ட 20-30,000 தான் பணம் இருக்குது, நான் லேட்டஸ்ட் வண்டி எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி வண்டி நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நாள் உங்களுக்கு லைஃப் வரும், நீங்கள் நல்லாவும் ஓட்டிக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா சுப்ரோ நிறைய பேர் வந்து இந்த பால் வண்டி இந்த மாதிரி ஓட்டுறதுக்கெல்லாம் உங்களுக்கு வந்து நிறையா பேர் கேட்டுட்ருக்கீங்க. நம்மக்கிட்ட சுப்ரோ வண்டி இப்போ நிறையா வண்டி இருக்குது. நீங்கள் வேணுன்னா வந்து பார்த்து எடுத்துக்கலாம். நம்மக்கிட்ட இது இருக்கிறது பார்த்தீங்கன்னா சுப்ரோ HD series. இது வந்து பார்த்திங்கன்னா மினி ட்ரக்கு, 2019 மாடலு, வெறும் ஒரே ஓனரு, எஃப்சி 2 வருஷம் வந்துடும், இன்சூரன்ஸ் 1 வருஷம் வந்துடும். அதே மாதிரி டயர் பாயிண்ட்லேருந்து எல்லாமே வந்து தெளிவாக இருக்கும். உங்களுக்கு தொட்டி சைடு ஆங்கிள் பாருங்கள், அதுவும் நீட்டாக தான் இருக்கும். வண்டியில் உள்ள சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா புது சீட் கவர் போட்டிருக்கு. அதேமாதிரி ஜென்ரல் செக்கப் எல்லாமே பண்ணி வச்சுட்டு இந்த வண்டி எடுத்திங்கன்னா நீங்கள் ஆயில் சர்வீஸ் கூட பண்ண வேணாம். எல்லாமே நானே பண்ணி செக் பண்ணி வச்சுட்டு நீங்கள் வண்டி வந்தீங்கன்னா பார்த்துட்டு அப்படியே ஸ்ட்ரைட்டாக எடுத்துகிட்டு போகலாம். ஏன்னா அந்தளவுக்கு குவாலிட்டி பண்ணி வச்சுருக்கேன். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 3,70,000 ரூபா வரும். 19 மாடல், வெறும் 3,70,000 ரூபா. இன்னும் கூட குறைச்சி தரேன். நேரில் வந்து பாருங்கள், வண்டி பிடிச்சிருக்குன்னா சொல்லுங்கள், இன்னும் கூட பெஸ்ட்டான ப்ரைஸுக்கு பண்ணி கொடுத்துடலாம். நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா டாடா ஏசி இது வந்து எக்ஸல். நீங்கள் டாடா ஏஸ் வண்டி மாதிரி வேணும், கம்மி பட்ஜெட்டில் வேணும், அதேமாதிரி எனக்கு வந்து லோடுலாம் நிறையா ஏற்றுவேன் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி வண்டி எடுத்துக்கலாம். இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு சென்சார் கூட வராது. எனக்கு வண்டி பற்றி தெரியாதவங்க எடுத்தால் கூட இந்த வண்டி அப்படியே ஓட்டி இது பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த வண்டியில் சென்சாரே இருக்காது. நீங்கள் வண்டியில் நீங்களே பார்த்து எல்லா வேலையும் செஞ்சுக்கலாம். அந்த அளவுக்கு ரொம்ப ஈஸியான வண்டி தான் இது. அதேமாதிரி தொட்டி சைடு ஆங்கிள் எல்லாமே வந்து உங்களுக்கு நீட்டாக இருக்கும். தொட்டி வந்து புது தொட்டியாக போட்டிருக்கு. அதேமாதிரி இதுக்கு பார்த்தீங்கன்னா உள்ள சீட் கவர் பார்த்தீங்கன்னா புது சீட் கவர் போட்டிருக்கு. 2 டயர் புதுசு போட்டிருக்கு. பேக் டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 90 பைசா கண்டிஷனில் இருக்கும். இன்ஜின் கீர் பாக்ஸ் தெளிவாக இருக்கும். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா எஃப்சி 2 வருஷம் வந்துடும், இன்சூரன்ஸ் வந்துடும், எல்லாமே இருக்குது. நீங்கள் எடுத்துகிட்டு போய் உங்களுக்கு என்ன வேலை இருக்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த வண்டிக்கு வெறும் ஆயில் சர்வீஸ் மட்டும் தான் பண்ணுற வேலை இருக்கும். எல்லாமே நானே செக் பண்ணி வச்சிட்டேன். அப்போ நீங்கள் பார்த்துட்டு நீங்களே வரீங்க, உங்களுக்கு ஓகேனா நீங்கள் செக் பண்ணிட்டு பார்த்து எடுத்துக்கிட்டதுக்கு அப்புறமேட்டு நீங்கள் லோன் ஃபெசிலிட்டி எல்லாமே பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 3,90,000 ரூபா வருது. உங்களுக்கு சென்சார் இல்லாத டாடா ஏஸ் வண்டி உங்களுக்கு 3,90,000 ரூபாய்க்கு கொடுக்குறேன். 19 மாடல் வண்டி. யார் இவ்வளோ கம்மியான விலைக்கு யாருமே தரமாட்டாங்க. 19 வண்டியே சென்சார் இல்லாத வண்டி 3,90,000 ரூபாய்க்கு தரேன். இது லோன் கேட்டிங்கனாலும் இதுக்கு லோனும் பண்ணி கொடுத்துட்றேன். நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா சொல்லுங்கள், இன்னும் பெஸ்ட்டான ப்ரைஸுக்கு பண்ணி கொடுத்துட்றேன். இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா Tata Ace gold CX model. இது 2020-21 மாடலு. உங்களுக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டில் இருக்குது. எஃப்சி 2 வருஷம், இன்சூரன்ஸ் 1 வருஷம். இந்த வண்டி எடுக்கிறவங்களுக்கு நமக்கு ஸ்பெஷலாக 2-3 ஆஃபர் பண்ணலான்னு இருக்கோம். அதே மாதிரி இது மாதிரி இன்னும் 2-3 வண்டி இருக்குது. அதெல்லாம் எடுக்கிறவங்களுக்கு உங்களுக்கு ஸ்பெஷல் ஆஃபர் பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் இவர் YouTube channel name சொன்னீங்கன்னாவே உங்களுக்கு ஸ்பெஷல் ஆஃபர் பண்ணி உங்களுக்கு வண்டி எந்த வண்டி எடுத்தீங்கனாலும் உங்களுக்கு பண்ணி கொடுக்கலான்னு இருக்கோம். நீங்கள் இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன கண்டிஷன் இருக்குன்னா எஃப்சி பார்த்தீங்கன்னா 2 வருஷம் வந்துடும், இன்சூரன்ஸ் 1 வருஷம் வந்துடும். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 3,60,000 ரூபா தான் வரும். இவ்வளோ கம்மியான விலைக்கு யாருமே தரமாட்டாங்க. 2021 மாடல் 3,60,000 ரூபா. நேரில் வந்து பாருங்கள், இன்னும் கூட பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம். லோன் ஃபெசிலிட்டி கேட்டிங்கனாலும் பண்ணி கொடுத்துடலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாடா ஏஸ் கோல்டு, இது சிஎக்ஸ் டைப்பு. இது பார்த்தீங்கன்னா 2020 மாடலு. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,50,000 ரூபா வருது. வெறும் 3,50,000 ரூபாய்க்கு யாருமே இவ்வளோ பெரிய இந்த டாடா ஏஸ் வண்டி, லேட்டஸ்ட் வண்டி யாரும் தரமாட்டாங்க. 3,50,000 ரூபாய்க்கே உங்களுக்கு கிடைக்குது. அது லோன் ஃபெசிலிட்டியோட தொட்டி சைடு ஆங்கிள், புது தொட்டி சைடு ஆங்கிள், உங்களுக்கு பழசு கூட கிடையாது, புதுசாக போட்டிருக்கு. இது மிக்கில் போட்டிருக்கு. உங்களுக்கு டயர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா டயருமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 90% இருக்கும். இன்ஜின் கீர் பாக்ஸு ரொம்ப தெளிவாக இருக்கும். நீங்கள் வண்டி வந்து நம்மக்கிட்ட வண்டி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வண்டி எடுத்துகிட்டு தான் போவீங்க. ஏன் என்ன ரீசன்னாலும் நம்மக்கிட்ட வண்டி வந்து பார்த்தீங்கன்னா வண்டி எடுத்துகிட்டு போவீங்கன்னா ஒரு வண்டி கூட குவாலிட்டி கம்மியாக நம்மக்கிட்ட இருக்காது. எல்லாமே செக் பண்ணி ஜென்ரல் செக்கப் பண்ணி தான் நம்ம வண்டியே கொடுக்குறோம். அப்போ குவாலிட்டியாக இருக்கிற வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி விட்டுட்டு போவீங்க? அதேமாதிரி ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா மற்ற இடத்த கம்பேர் பண்ணும்போது நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா இன்னும் ரொம்ப கம்மியான ப்ரைஸுக்கு தான் நம்ம வண்டியே கொடுக்குறோம். வண்டி வந்து பாருங்கள், இன்னும் கூட பெஸ்ட்டான ப்ரைஸுக்கு பண்ணி கொடுக்கலாம். நீங்கள் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஏசி கோல்டு ப்ளஸ் 2022 மாடல், வெறும் ஒரே ஓனரில் ஓடின வண்டி. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா ஒரு 5 மாதம் கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 11 மாதம் கரண்ட்டில் இருக்குது. தொட்டி சைடு ஆங்கிள் பார்த்தீங்கன்னா புது தொட்டி சைடு ஆங்கிள் போட்டிருக்கு. உங்களுக்கு இன்ஜின் கியர் பாக்ஸு தெளிவாக இருக்கும். உங்களுக்கு டயர்லேருந்து எல்லாமே வந்து தெளிவாக இருக்கும். 2 டயர் பார்த்தீங்கன்னா புதுசு போட்டிருக்கு. 2 டயர் பார்த்தீங்கன்னா 90% இருக்குது. உங்களுக்கு இந்த வண்டிக்கு ஒரு 20,000 ரூபா கைப்பணம் போட்டிங்கனாவே போதும், நீங்கள் இந்த வண்டி எடுத்துக்கலாம். ஏன்னா ரொம்ப கம்மியான ப்ரைஸுக்கு தரனால தான் லோன் நீங்கள் 20,000 ரூபா போட்டிங்கன்னா நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம்னு நம்ம சொல்கிறது. நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கேருந்து வந்தீங்கனாலும் சரி லோன் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்துடலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா மெகா எக்ஸல். டாடா ஏசிலையும் நம்மக்கிட்ட எல்லா டைப் வண்டியுமே இருக்குது. டாடா ஏசியில் மெகா எக்ஸல் வண்டி இது பார்த்தீங்கன்னா 2018 மாடல் வண்டி. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டு. எஃப்சி பார்த்தீங்கன்னா 11 மாதம், இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 10 மாதம் கரண்ட்டில் இருக்குது. உங்களுக்கு டயர்லேருந்து எல்லாமே நீட்டாக இருக்கும். பாடி லைனு தெளிவாக இருக்கும். தொட்டி சைடு ஆங்கிள் வந்து புது தொட்டி சைடு ஆங்கிள் போட்டிருக்கு. இன்ஜின் கியர் பாக்ஸ் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கும். நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் எந்த வேலையுமே செய்ய வேணாம், ஏன்னா எல்லாமே செஞ்சு வச்சுருக்காங்க. அப்படிங்கும்போது நீங்கள் எதுவும் செய்ய தேவையில்லை, இல்லை நீங்கள் வெறும் ஆயில் சர்வீஸ் மட்டும் பண்ணாவே போதும். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 3,50,000 ரூபா தான் வரும். நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், இன்னும் கூட பெஸ்ட்டான ப்ரைஸுக்கு பண்ணலாம். 18 மாடல் யாருமே 3,50,000 ரூபாய்க்கு தரமாட்டாங்க, நம்ம தரோம். நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் சீயோன் ஆட்டோ கன்சல்டிங் வந்தீங்கன்னா ரொம்ப கம்மியான விலைக்கு நீங்கள் வண்டி குவாலிட்டியான வண்டியை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா படா தோஸ்தில் i3 model. i3யில் நீங்கள் வண்டி 2022 மாடல் வண்டி இல்லை லேட்டஸ்ட் வண்டி பார்க்குறீங்கன்னா நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் வந்தீங்கன்னா நம்மக்கிட்ட எடுத்துக்கலாம் வண்டி. நம்மகிட்ட லேட்டஸ்ட் வண்டி இருக்குது. இது பார்த்தீங்கன்னா 2022 i3, உங்களுக்கு வெறும் ஒரே ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டு. வண்டி பாடி பாருங்கள் எவ்வளோ தெளிவாக இருக்குது, எவ்வளோ ஸ்ட்ராங்காக கட்டியிருக்காங்க. இது வந்து ஹெவியாக கட்டின வண்டி. வண்டியோட கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 30,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போய் எதுவுமே செலவு பண்ண வேணாம், எல்லாமே செக் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் எடுத்துகிட்டு போய் ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் லைனுக்கே கூட ஓட்டலாம், அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது. உள்ள தொட்டி எல்லாமே பாருங்கள் எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது என்னன்னுங்கிறத. நீங்கள் வண்டி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக விட்டுட்டு போகிற அளவுக்கு இருக்காது, ஏன்னா அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்கிறனால தான் இவ்வளோ தெளிவாக சொல்லுது. நீங்கள் வண்டி வந்துட்டு ஒன்ஸ் நீங்கள் உங்களுக்கு வேணும்னா ஒரு மெக்கானிக் கூட கூப்பிட்டு வாங்க, செக் பண்ணிட்டு கூட எடுத்துக்கலாம். ஏன்னா அந்தளவுக்கு குவாலிட்டியாக நம்மக்கிட்ட வண்டி எல்லா வண்டியுமே நம்மக்கிட்ட குவாலிட்டியாக இருக்கும். வேணும் இல்லை நான் ஷோரூமில் தான் செக் பண்ணுவேன்னா நீங்கள் ஷோரூமில் கூட போய் செக் பண்ணிக்கலாம். ஷோரூமில் செக் பண்ணால் கூட உங்களுக்கு எந்த இதுவும் இருக்காது. ஏன்னா வண்டி வந்து நான் செக் பண்ணிட்டு தான் வண்டியே எடுப்பேன். வண்டிக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட் இருக்குது. வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 8,20,000 ரூபா வரும். நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், இன்னும் கூட முன்ன பின்ன பேசிக்கலாம். உங்களுக்கு குவாலிட்டியான வண்டி இவ்வளோ கம்மி ப்ரைஸுக்கு யாருமே தர மாட்டாங்க. 8,20,000 ரூபா லோன் ஃபெசிலிட்டியோடு பண்ணிக்கலாம். 2022 மாடல் வண்டி. பார்க்குறது பார்த்தீங்கன்னா புத்தம் புது வண்டி, 2023 model, Bolero pickup max city 3000.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஷோரூம்லேருந்து ஸ்ட்ரெயிட்டாக இங்கே தான் வருது. வண்டியோட குவாலிட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், வெறும் 8000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. நீங்கள் புது வண்டி வேணும் வாங்கணும் தேடணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் தேடிட்டு இருந்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் சீயோன் ஆட்டோ கன்சல்டிங் வந்தீங்கன்னா போதும். வண்டி நீங்கள் தெளிவான வண்டி நம்மகிட்ட எடுத்துக்கலாம். இது ஒரே ஓனர் தான், வெறும் 8000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. அப்போ வண்டி என்ன குவாலிட்டியில் இருக்கும் எப்படி இருக்குங்கிறது நீங்களே பார்த்துக்கோங்க. வண்டியில் என்ன சீட் கவரு இந்த இதெல்லாமே ஒரிஜினல்லையே இருக்குது, இன்னும் எதுவுமே இது பண்ணல. தொட்டி பார்த்தீங்கன்னா ஹெவி தொட்டி போட்டிருக்கு. இதில் தொட்டி பார்த்தீங்கன்னா சேனல் போட்டு ஆங்கிள் போட்டு கீழே பிளேட் போட்டு போட்டிருக்கு. இவ்வளோ ஹெவியாக தொட்டி வந்து நீங்கள் வெளியில் போட்டிங்கனாலுமே இது இப்போ தொட்டி கட்டுறதுக்கே உங்களுக்கு 70-80,000 ரூபா ஆகும். அவ்வளோ ஹெவியாக வந்து தொட்டி கட்டியிருக்கு. நீங்கள் தொட்டி ஹெவியாக வேணும் புது வண்டி வேணும்னா நீங்கள் இந்த வண்டி பார்த்து எடுத்துக்கலாம். ரொம்ப கம்மியான பட்ஜெட்டுக்கு தான் வரும். அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு லோன் ஃபெசிலிட்டி இதுக்கு ஃபுல்லாகவே ஓரளவுக்கு பண்ணி கொடுத்துடலாம். நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தீங்கனாலும் சரி லோன் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 8,50,000 ரூபா வரும். ரொம்ப கம்மியான விலை தான் சொல்கிறேன். நான் ஒரு 2-3 லட்ச ரூபாய்க்கு மேலே நான் கம்மியாகவே சொல்கிறேன். புது வண்டி ரேட்லேருந்து உங்களுக்கு 8,50,000 ரூபா தான் சொல்லுது இந்த வண்டி. 23 மாடல், வெறும் ஒரே ஓனர், 8000 கிலோமீட்டர் தான் ஓடுனது. நீங்கள் இந்த மாதிரி வண்டி வேணும்னா நீங்கள் ஸ்ட்ரைட்டாக சீயோன் ஆட்டோ கன்சல்டிங் வாங்க, வண்டி எடுத்துக்கலாம். அதே மாதிரி இப்போ நீங்கள் இதில் வீடியோவில் பார்த்தீங்கன்னா நிறையா டைப் வண்டி பார்த்துருப்பீங்க, பிக்கப்பு பார்த்துருப்பீங்க, டாடா ஏசி பார்த்துருப்பீங்க, இது பாருங்கள் சுப்ரோ, மெகா எக்ஸலு, இன்ட்ரா, இதெல்லாம் நிறையா வண்டி பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு வண்டியோட டீட்டெயில் இதெல்லாம் தேவைன்னா பாருங்கள், கான்டாக்ட் நம்பர்லாம் ஃபாலோ பண்ணி இது பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுது YouTube சேனலும் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு டெய்லி அப்டேட் வேணும்னா நீங்கள் சீயோன் ஆட்டோ கன்சல்டிங் சேனலை வந்து நீங்கள் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டிங்கன்னா ரெகுலராக வரும். அதேமாதிரி இந்த சேனல்லையும் உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இவரோட நேம் சொல்லிவிட்டு நீங்கள் வண்டியை வந்து நேரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட் ஆஃபர் ஒன்று பண்ணி கொடுக்குறேன். அதே மாதிரி உங்களுக்கு லோன் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுக்குறேன். இதே மாதிரி தொட்டி இருக்கிற வண்டிக்கு சைடு ஆங்கிள் போடணும், சைடு ஆங்கிள் இருக்கிற வண்டிக்கு கண்டெய்னர் போடணும் அப்படின்னு கேட்டிங்கனாலும் அதுவும் நானே பண்ணி கொடுக்குறேன். ஏன்னா தனியாக என்னதே ஒர்க் ஷாப் இருக்கனால உங்களுக்கு ரொம்ப கம்மியான ப்ரைஸ்க்கு உங்களுக்கு அது எல்லா வேலையுமே செஞ்சு கொடுக்குறேன். உங்கள் வண்டி நீங்கள் புது வண்டி எடுத்திருப்பீங்க, நீங்கள் சைடு ஆங்கிள் எங்கே போய் கட்டுறதுன்னு சொல்லி தேடிட்டு இருந்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்தீங்கன்னா அதுவும் உங்களுக்கு பண்ணித்தரேன். நீங்கள் என்ன கேட்டிங்கனாலும் லோடு வண்டி சைடில் எல்லாமே நான் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறேன். அதுவும் பெஸ்ட்டு ப்ரைஸில் ரொம்ப கம்மியான விலைக்கு லோன் ஃபெசிலிட்டியோட நேரில் வந்து பாருங்கள், இன்னும் ரொம்ப பெஸ்ட்டான இது கொடுக்குறேன். இவ்வளோ நேரம் நீங்கள் நிறையா வண்டியோட டீட்டெயில்ஸ் இதெல்லாம் வந்து பொறுமையாக உட்காந்து பார்த்து இது பண்ணியிருப்பீங்க. இது பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வண்டியோட டீட்டெயிலாம் வந்து தெரிஞ்சுக்கணுன்னா நேரில் வந்து நீங்கள் ஒரு மெக்கானிக்கோட செக் பண்ணி பார்த்துட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இது மாதிரி வீடியோலாம் ரெகுலராக வரணும்னா இவரோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்கன்னா ரெகுலர் வீடியோ உங்களுக்கு ரெகுலராக வரும், பார்த்துக்கலாம்.